ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. முக்கியமான கிரக அமைப்புகள் இந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து நாட்கள் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கமாகிய நிலையில் இருக்கிறார்கள். பொதுவாக கிரக அமைப்புகளிலே ஆதித்யாதி நவகிரகங்களில் அஸ்தங்கமான கிரகங்கள், அஸ்தங்கம்னா சூரியனை அந்த கிரகங்கள் நெருங்கி அல்லது சூரியன் அந்த கிரகத்தை நெருங்கி கிராஸ் பண்ணி திரும்பவும் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வெளியில் போகிற வரையிலும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதேனும் கிரகங்கள் இருக்குமே ஆனால் அந்த கிரகத்தை வேகமாக கிராஸ் பண்ணக்கூடிய கிரகம் சூரியனாக தான் இருப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் சூரியன் சூரிய பகவான் ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு. ரெண்டு குருமார்களும் சூரியனிடத்திலே அஸ்தங்கம் அடைகிறார்கள். அஸ்தங்கம்னா செயல் இழப்பு, ஜீரோவாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்களால எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாது. அப்போ அந்த அடுத்து வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இரண்டு குருமார்களும் அஸ்தங்கமாகிய நிலையில் அந்த வேலையை யார் எடுத்து செய்வார்கள் என்று சொன்னால், துணிச்சல் மிக்க, வீரம் மிக்க, கூர்மையான புத்தி மிக்க செவ்வாய் பகவான் தான் அந்த வேலைகளை எடுத்து செய்வார். அப்போ இனி வரக்கூடிய காலங்களிலே அடுத்த ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் மிகுந்த ஒரு பவர்ஃபுல் பிளானட்டாக, அதிகாரம் மிக்க ஒரு கிரகமாக நம்முடைய இந்த செவ்வாய் கிரகம் இருக்க போகிறது. பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு யோகங்கள் சொல்லுவாங்க. ஒன்று குரு மங்கள யோகம். செவ்வாயும் குருவும் இணைந்திருந்தால் அது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கலாம், இல்லை செவ்வாயோட சேர்ந்திருக்கலாம், இல்லை குரு சாரம் வாங்கியிருக்கலாம் செவ்வாய் பகவான், இல்லை ஒன்னஞ்சு ஒன்பது தொடர்பில் இருக்கலாம். அப்படி இருந்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ருசக யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ருசக யோகம் வந்து செவ்வாய்க்கு மட்டுமே உரியது. செவ்வாய் உபய லக்னங்களை தவிர்த்து சரலக்னம், ஸ்திரலக்னம். சரம்ன்றது எது எதுங்க? mesham, simmam, அதே போல் magaram மற்றும் rishabam, kadagam, thulam, magaram. அப்போ இந்த எட்டு லக்னத்திற்கும் ருசக யோகம் உண்டு. செவ்வாய் அங்கே இருப்பாரேயானால், வலுப்பெற்று இருப்பாரேயானால், பலம் பெற்று இருப்பாரேயானால் கிரகமே தேவையில்லை. அப்போ இந்த செவ்வாய் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களில் எந்தெந்த காரகத்துவத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்மை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக பல நேரங்களில் நம்மளுடைய ராசி அன்பர்கள் நம்மளுடைய ராசி அன்பர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா, மிகுந்த முன்கோபம், ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப டேலண்டாக இருந்துகிட்டே இருப்பாங்க, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. திடீர்னு கோபப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தை பல பேரை சுட்டுடும். அப்போ அந்த மனசில் பல எதிரிகளை அவர்கள் சம்பாதித்து விடுவார்கள், நல்ல நண்பர்களை எல்லாம் இழந்து விடுவார்கள், அல்லது நல்ல வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க, நல்ல சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ மெயினாக அந்த முன்கோபம், அந்த முன்கோபத்துக்கு யார் காரகத்துவம்னா இந்த செவ்வாய் தான். அதே போல் உங்கள் கோபத்தினால் ஏதேனும் இழந்திருக்கிறீர்களா, உங்கள் கோபத்தால் ஏதேனும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய நேரம். அதே போல் துணிச்சல், அதுக்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைகிறார். துணிச்சலை பொறுத்தவரையிலும் செவ்வாய் எதை நீங்கள் துணிஞ்சு செய்ய, நான் துணை இருக்கேன் உனக்கு, அந்த குருவும் சுக்கிரனும் இருந்தால் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். சி இப்படி இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் நாம் வந்து உள்ளே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். உங்களுக்கு எது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, எது மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. வாருங்கள், நாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்களே, இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ பொதுவாகவே மேஷ ராசிக்கு ஒரு அற்புதமான யோக பலன்கள் இந்த மாதத்தில் ஜூன் மாதம் முழுவதுமே, நான் சொல்லக்கூடிய ஜூலை மாதம் பன்னிரெண்டு தேதி வரையிலுமே மேஷ ராசிக்கு அற்புதமான யோகங்கள் கிடைக்கப் போகுது. குறிப்பாக அந்த செவ்வாய் பகவான் ஒரு பதினைந்து நாட்கள் பரணி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார். முதல் ஒரு பன்னெண்டு நாட்கள் அஸ்வினியிலையும், அடுத்த ஒரு பதினஞ்சு நாட்கள் பரணியிலையும், கடைசியாக கிருத்திகை நட்சத்திரத்தில் ஒரு நாலு நாளும் இருப்பார். அப்போது இந்த பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கின்ற பொழுது மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பணவரவு தனவரவு அதிகரிக்கும்.
சுக்கிரனால் நல்ல யோகம் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன். தனகாரகன்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார். அதுவும் இரண்டாவது வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கார். ஆனாலும் அவர் அஸ்தங்கமானதால் அவராலும் எதுவும் ஹெல்ப் பண்ண முடியாது. அப்போ சுக்கிரனால் தர முடியாத யோகத்தை இந்த காலகட்டத்தில் இந்த செவ்வாய் பகவானால் நீங்கள் பலன் அடைவீர்கள் எனதருமை மேஷராசி நேயர்களே. எந்தெந்த துறையை சார்ந்தவங்களுக்கு, எந்தெந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் அதிகமாக நல்லது செய்வார் அப்படின்னாக்கா, இப்போ கூட எனக்கு ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, ஒரு அந்த ஒரு ஜோனலுக்கு அவங்க தான் ஒரு டிஎஸ்பி ரேஞ்சில் இருக்காங்கன்னு வச்சுப்போமே. அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி நம்ம கூட ஒரு ஃபோன் செய்திருந்தார். செய்து, சார் நான் இந்த மாதிரி ஒரு இடமாற்றத்தை விரும்பி இருக்கிறேன், அல்லது ஒரு ப்ரமோஷனை விரும்பி இருக்கிறேன், எனக்கு இது கிடைக்கணும், இது எப்போ சார் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த செவ்வாயுடைய பயிற்சியை நம்ம வந்து அவங்களுக்கு மனசில் வச்சு சொன்னோம். இந்த காலகட்டங்களில் நடக்கும் சார், காத்துருங்க அப்படின்னு நம்ம அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அப்போது குறிப்பாக காவல்துறை அதிகாரிகளுக்கும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கும் இராணுவ அதிகாரிகளுக்கும் மற்றும் சீருடை பணியாளர்கள் யாரெல்லாம் அந்த யூனிஃபார்ம் போடுறாங்களோ அவங்க வந்து நர்ஸாக இருக்கலாம், ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், அட்வொகேட்ஸாக இருக்கலாம், ஜட்ஜஸாக இருக்கலாம். அப்புறம் யாரெல்லாம் அந்த யூனிஃபார்ம் போடுவாங்க நீங்கள் கொஞ்சம் யூகிச்சு பாருங்கள். நமக்கு தெரிஞ்சு காவல்துறை அதிகாரிகள் யூனிஃபார்ம் போடுறாங்க, சீருடை பணியாளர்கள்னே அவங்களுக்கு பேர், உயர் அதிகாரிகள் வரையிலும். இப்போ அந்த மாதிரி யூனிஃபார்ம் போடக்கூடிய அரசு உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் இல்லை அரசாங்க அதிகாரிகள், அரசாங்கம் அதிகாரம்னு சொன்னாலே அங்கே செவ்வாய் இருப்பார். ஏன்னா அதிகாரம்ங்கிற வார்த்தைக்கு முழு பொறுப்பு யாருன்னா செவ்வாய் பகவான். அதிகாரம்ங்கிற வார்த்தைக்கு முழு பொறுப்பு நம்முடைய செவ்வாய் பகவான். அப்போது அந்த காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே அடுத்து நான் சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட நாற்பத்தைந்து நாட்கள் ரொம்ப அமோகமாக இருக்க போகுது. உங்களுக்கு ஏதேனும் சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால், அப்படி இல்லைன்னா நான் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டேன் சாமி, நான் ஒரு கடுமையான சிக்கலில் இருக்கேன், ஒரு பணங்காசு சம்மந்தப்பட்டதில் இருக்கேன், கொடுத்தேன் வரலை, இல்லை இருக்கிறது கொடுக்கணும், எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு பண சிக்கல்களோ அல்லது பண கைமாறுதல்களையோ ஏதேனும் ஒரு சங்கடத்தில் இருக்கீங்க, கவலை வேண்டாம் எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் எல்லாருக்குமே இந்த நாற்பத்தைந்து நாட்கள் அமோகமாக இருக்க போகுது. நீங்கள் காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் உங்களுக்கும் சிறப்பாக இருக்க போகுது. நீங்கள் நினைக்கக்கூடிய இடமாற்றங்கள், பதவி உயர்வு, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிடும். அதோடு மட்டுமல்ல, மேஷ ராசி என்பவர்களே உலோக தயாரிப்புகள், உலோகம் அப்படின்னு சொல்லும்போது காப்பர், தாமிர காப்பர் உலோகமாக இருக்கலாம், அது அலுமினியமாக இருக்கலாம், அது சில்வராக இருக்கலாம், அது அது சம்மந்தப்பட்ட பட்டறை வச்சு நடந்த இரும்பாக இருக்கலாம். இப்போ உருக்கி மெருகேற்றக்கூடிய விஷயங்களெல்லாம் பிளாஸ்டிக்காக கூட வச்சுக்கோங்க, அதுவும் ஒரு உலோகம்தான். நமக்கு தெரிஞ்சு அஞ்சு தான் உலோகம் இல்லையா? எது எதெல்லாம் நாம் சொல்லுவோமோ அந்த உலோகங்கள்னு சொன்னால் இரும்பு, ஈயம், பித்தளை, காப்பர், வெள்ளி. இது இல்லாமல் இப்போ நீங்கள் நிறைய கண்டுபிடிப்புகள் வந்து போச்சு. அதே போல் அந்த உலோகம் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இல்லை சிலை உருக்கி பண்ணுறவங்களாக இருக்கலாம், சுவாமி சிலைகளை உருக்கி செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை சம்மந்தமான கலச சொம்பு பண்ணக்கூடியவங்க, பட்டறை வச்சுருக்கிறவங்க, பித்தளை அதெல்லாம் வந்து ஐம்பொன் பண்ணக்கூடியவங்க, சிற்பிகள், ஸ்தபதிகள், இப்போ இதெல்லாமே செவ்வாயுடைய காரகத்துவத்தில் வந்து அமைஞ்சு போச்சு. இல்லை இது சம்மந்தமான பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, காப்பர் ஃபேக்ட்ரி இருக்குது. நம்ம தெரிஞ்ச ஒரு ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரின்னு ஒன்று வந்தது, இப்போ அதை மூடிட்டாங்க. அதுபோல் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு, ஸ்டீல் ஃபேக்ட்ரிஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், உங்களுக்கும் ஏதேனும் நல்லா பிஸ்னஸ் நல்லா இருந்தது, பிஸ்னஸ் வந்து டக்குன்னு டல்லாகிடுச்சு, அப்படி இல்லைன்னா சம்திங் ராங், அங்கே ஏதோ ஒரு விஷயம் வந்து மாறுபட்டு இருக்குது, இந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதுக்கெல்லாம் ஒரு நல்ல நிரந்தரமான தீர்வு கிடைக்கப் போகிறது. அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அங்கே ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, வளர்ச்சி தடைபடுது. நிச்சயமாக அந்த வளர்ச்சி நீங்குவதற்கு, தடைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகளாக இந்த நாற்பத்தைந்து நாட்கள் உங்களுக்கு பயன்பட போகுது. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி, அந்த மனக்குழப்பமாக இருக்கலாம், மனசில் பயமாக இருக்கலாம், நான் பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம். அப்போ பிஸ்னஸ் பண்ண விடாமல் அந்த ஃபேக்ட்ரி ஏதாவது இன்னும் லாக் பண்ணுறதுக்கு எதனா ஒரு சூழ்ச்சிகள், அரசியல் சூழ்ச்சிகள் நடக்கலாம். சி இந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கலாம், நிறைய விஷயமா இருக்கும். ஒரு சப்ஜெக்டை நீங்கள் அதை எடுத்து அவங்க சுய ஜாதகம் பார்க்கும்போது தான் இன்னும் கூட நம்ம கிளியராக சொல்ல முடியும். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனாலும் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் சரியாகிறதுக்கான கால நல்ல நேரமாக இந்த காலகட்டங்கள் அமைகிறது மேஷராசி அன்பர்களே. அதே போலத்தான் கனிம வளங்கள். கனிம வளங்கள்னு சொல்லும் பொழுது, ஏன்னா பூமி வந்து செவ்வாயுடைய காரகத்துவம், அதாவது ஆற்று மணலாக இருக்கலாம், மலைகளாக இருக்கலாம், குன்றுகளாக இருக்கலாம். கனிம வளங்கள் எல்லாமே, மினரல்ஸ் எல்லாமே செவ்வாய்க்கு சொந்தமானது தான். அஞ்ச பஞ்சபூதமும். அப்போ அது மாதிரி கல் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, லாரி அந்த மாதிரிலாம் வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க, ஸோ டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ரோடு கான்ட்ராக்டு, பில்டிங் கான்ட்ராக்ட்ஸு, இல்லை அது வந்து ட்ரைனேஜ் கான்ட்ராக்ட்ஸ் இதெல்லாம் எடுத்து செய்யக்கூடியவங்க. அப்போ அந்த மாதிரி கட்டுமான நிறுவனங்கள், அதே போல் கனிம நிறுவனம், கனிம வளங்கள், இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் எனதருமை மேஷராசி அன்பர்களே ரொம்ப அற்புதமான முறையில் சிறப்பான முறையில் இருக்க போகுது. வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். நிறைய நம்ம பார்க்குறோம், இந்த டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்களுக்கு நிறைய எதிரிகளுடைய தொந்தரவுகள். யாராவது ஒருத்தர் வந்து பெரிய ஆளாக இருந்து கொஞ்சம் கூப்பிட்டு மிரட்டுவாங்க, எனக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடு, இல்லை இவ்வளோ பண்ணக்கூடிய எனக்கு, அப்படி இல்லைன்னா வேறு ஏதேனும் பொய் கே பொய் வழக்குகள் போட்டு அவங்க வந்து கொஞ்சம் ச சிக்கலில் மாட்ட விட்டுறதுக்கு பார்ப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குமேனா நீங்கள் செவ்வாய், ராகு இந்த மாதிரி கிரகங்களுக்கான பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு. ஒரு சண்டி ஹோமம் பண்ணுறதோ, அல்லது வந்து ஒரு சதச்சண்டி பண்ணுறதோ, அல்லது ஒரு சத்து சம்ஹாரம், இது உங்கள் பர்த்து சார்ட், உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து அது அமையும். இப்போ கூட சேலம் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பதினாலு பிரான்ச் அவங்க வச்சுருக்காங்க. பேர் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், அதனால் அது வேண்டாம். அவங்களுக்கு நம்ம ஆஸ்பத்திரியில் ஒரு முக்கியமான காலகட்டம், எதிரிகளுடைய தொந்தரவு, சத்ரு சம்ஹார திருசதி ஹோமம் அப்போ நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கோம். மூன்று நாட்கள் அங்கேயே தங்கி மூன்று நாள் அந்த பூஜையை சிறப்பாக செய்து கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அப்போது அந்த மாதிரியான பரிகார ஹோமங்கள், சில பரிகார ஹோமங்கள் செய்து கொள்வது வழிகாட்டுதல் சிறப்பானதாக இருக்கும் மேஷராசி அன்பர்களே. அதே போல் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அன்பர்கள், வெளிநாடுகளில் உத்தியோகம் செய்யக்கூடிய அன்பர்கள் முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது நல்லது. இந்த சமயத்தில் அது ஃபேமிலியாக இருக்கலாம், ஒர்க் பண்ணக்கூடிய இடமா இருக்கலாம், அல்லது வெளியில் பழகக்கூடிய இடங்களாக இருக்கலாம். முன்கோபத்தை தவிர்ப்பது சிறப்பு. அதோடு மட்டுமல்ல, உங்களுடைய துணிச்சல் பாராட்டுதலுக்குரியது. உங்களுக்கு இன்னும் கூட நல்லா அதிகாரங்கள் கிடைக்கும், நல்லா போஸ்டிங் கிடைக்கும், உங்களுக்கு நல்லா ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பிஸ்னஸ், உங்களுடைய எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும் மேஷராசி அன்பர்களே. அதே போல் விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்க, உடற்பயிற்சிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, லேப்பை வச்சு நடத்தக்கூடியவர்கள், இன்னும் சொல்லப்போனால் பெண்கள், அதே போல் ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு இதிலெல்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க, அதில் போய் சட்ட சிக்கலில் மாட்டிக்கிட்டவங்க, நான் தான் சாமி வாங்கி கொடுத்துருக்கேன், நீ தான் பொறுப்பு, இதெல்லாம் சொல்லக்கூடியவங்க, அதில் ஏதேனும் சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவர்களுக்கு கூட ஒரு சில பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு. ஸோ எப்படி பார்த்தாலும் மேஷராசி அன்பர்களே, இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியால் குரு சுக்கிரனால் தர முடியாத ஒரு சில நல்ல பலன்களை செவ்வாய் பகவான் ருஷயோகம் பெற்று உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் உங்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் உங்களுக்கு நல்ல சுப பலன்களை தர இருக்கின்றார். இதுக்கு மேலே உங்கள்கிட்ட ஏதேனும் கொஸ்டின்ஸ் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நல்ல நேரம் உங்களுக்காக காத்திருக்கிறது. நன்மையே நடக்கும்.